பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இந்த அற்புதமான ஆட்சியில இன்றைக்கு இந்த நாடு மிகவும் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, நம்மளுடைய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் மூலம் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எதற்கெனால் காசியில தன்னுடைய சொந்த தொகுதியில ஒரு மாத காலமாக காசி தமிழ் சங்கமம் மிக சிறப்பாக நடத்தி தமிழுக்கு மிகப்பெரிய பெருமை சேர்த்திய நம்முடைய மாண்புமிகு பாரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்முடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நாம் பெருமிதம் கொள்கின்றோம். சகோதரர்களே, சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மாதம் முழுவதும் இங்கிருந்து நம்முடைய பிரதிநிதிகள், மாணவர்கள், ஆசிரியர்கள், தொழிலதிபர்கள், நம்மளுடைய பகுதியை சேர்ந்த டெக்ஸ்டைல் நிறுவனத்தை சார்ந்தவர்கள், விவசாயிகள், ஆன்மீக பெரியோர்கள், இப்படி அனைவரும் அங்கு சென்று தமிழ் சங்கமத்தில் கலந்து கொண்டு காசி விஸ்வநாதரை தரிசித்து விட்டு நமக்கு அங்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை உத்தரப்பிரதேச மக்கள் கொடுத்தார்கள். ஒரே பாரதம் உன்னத பாரதத்தின் கீழே நம்முடைய பாரத பிரதமரினுடைய மிகப்பெரிய முயற்சியாக நம்முடைய காசி தமிழ் சங்கமம் அமைந்தது. அதற்காக நாம் அவருக்கு நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த 8 ஆண்டுகள் சாதனையில ஒரு மணிமகுடமாக பிரதமரனுடைய கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அந்த திட்டத்தை மேலும் வருகிற டிசம்பர் 2023 வரலும் நமக்கு உயர்த்தி ஏழை எளிய மக்களினுடைய மேம்பாட்டிற்காக, ஏழை எளிய மக்களினுடைய நலனுக்காக நம்முடைய பிரதமர் அவருடைய கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தை அவர் மேலும் ஒரு வருடத்துக்கு நீட்டி இருக்கிறார்கள். இந்த அருமையான நம்மளுடைய தலைவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லுவதுடன், இந்த பகுதி அதிகமான விவசாயிகள் பகுதி, விவசாயிகளை நம்பி இருக்கின்ற பகுதி, சிறு குறு விவசாயிகள் பலன் பெறும் விதமாக நம்மளுடைய விவசாயிகளுக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் வருடத்திற்கு 6000 ரூபாய் கொடுக்கின்ற விவசாயிகளுடைய சன்மான நிதி திட்டத்தை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அதே போல வீட்டுக்கு வீடு குடிநீர் திட்டத்தை நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். பிரதமருடைய ஆயுஷ்மான் காப்பீடு 5 லட்சம் பெருமானமுள்ள இலவச இன்சூரன்ஸ் திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதி மிக சிறந்த பகுதி. நம்மளுடைய கோவை, மேட்டுப்பாளையம், திருப்பூர் இதெல்லாம் டெக்ஸ்டைல் MSME மிக அதிகமாக உள்ள நிறுவனங்கள். இந்த பகுதியினுடைய மேம்பாட்டுக்காக நம்முடைய பிரதமருடைய நலத்திட்டங்கள், சிறு குறு தொழில் நிறுவனங்களுடைய வளர்ச்சி, விவசாயிகளுடைய வளர்ச்சியை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ் மேல், தமிழ் மொழி பற்றின் மேல் எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு காசி தமிழ் சங்கம் நடத்தியதன் மூலம் தெரியும். அதே போல நம்மளுடைய பிரதமர் அவர்கள் ஐநா சபையில கூட யாதும் ஊரே யாவரும் கேள் என்று தமிழுக்கு கலியன் பூங்குன்றனார் அவர்களுடைய வரிகளை எடுத்து சொல்லி தமிழுக்கு பெருமை சேர்த்தியது நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள். அதே போல அங்கு உத்தரப்பிரதேச வாரணாசியில ஹிந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில நம்மளுடைய தமிழ் கவிஞர் பாரதியாருக்கு ஒரு சிறப்பு இருக்கை அமைத்து கொடுத்து தமிழுக்கு பெருமை சேர்த்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நாம் இந்த இடத்தில் நினைவு கூர்ந்து இந்த அருமையான நிகழ்ச்சியில உங்களிடம் கலந்து கொண்டு உரையாற்றுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.